நாம அழகோடு இருந்திடலாம். என்று இந்த சுந்தராட்சி சொன்ன உடனே இந்த ஆட்சிமார்கள் எல்லாம் ஒன்று கூடி, எடி சுந்தராட்சி, ஔவையார் அம்மன் விரதம் இருக்கணுமானா சும்மா எல்லா வீட்லயும் போய் விரதம் இருந்துட முடியாது.
ஆமா. சரி, என்ன என்னம்மா? அப்ப எப்படி இருக்கணும்?
அந்த வீடு ரொம்ப சுத்தமா இருக்கணும்.
ஆமா.
அது மட்டுமல்ல, ஆண்கள் இல்லாத வீடா இருக்கணும்.
என்ன? ஓ, ஆண்கள் இல்லாத வீடா இருக்கணும்.
ஆள் நடமாட்டம் இல்லாத வீடா இருக்கணும்.
ஆமா. ஓ, இருக்கணும்.
அப்பேற்பட்ட வீட்டுல தான் நம்ம ஔவையார் அம்மனுக்கு விரதம் இருக்க முடியும்.
ஆமா, இருக்க முடியும் சுந்தராட்சி.
சும்மா எல்லா வீட்லயும் போய் இருக்க முடியாது.
ஆமா. விரதம் இல்லாத இடத்துல.
உடனே இந்த சுந்தராட்சி பார்த்தா, ஏ ஆச்சி அம்மா, எங்க வீட்டுல ஐயர் சுவாமி இல்ல, அவர் காசிக்கு போயிருக்கார்.
என்ன? எம்மா காசிக்கு போயிட்டாரா?
எனக்கு வேற ஆடவரும் பழக்கம் கிடையாது.
சரி
அதனால என்னுடைய வீட்டுக்கு வேற யாருமே வரமாட்டாங்க.
சரி.
அதனால நம்முடைய வீட்டுல ஔவையார் அம்மா விரதம் இருக்கலாம்னா.
அம்மா இருக்கலாமே.
உடனே அனைவர்களுமா ஒன்று கூடி, ஆட்சிமார்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த சுந்தராட்சியினுடைய அரண்மனையிலே வந்து ஔவையார் அம்மன் விரதமத
கூடி அம்மாய் அம்மையாய் அம்மா ஆதிரசமாதேயா
அழகோடு தான் இருந்தார்.
ஆதான் இருந்தா
இந்த ஆட்சிமார்கள் எல்லாம் ஒன்று கூடி
ஐயா ஒன்று கூடி
சட்டி போல நல்ல செலது வகை,
ஆசிலது வகை
பெட்டி போல செலது வகை,
ஆசிலது வகை
அம்மி போல அங்க செலது வகை, அம்மி குழவி போல நல்ல சிலது வகை,
ஆசிலது வகை ஆசிலது வகை
ஔவையார் அம்மனுக்கு வரதமதை.
ஆவிரதமதே.
கொலக்கட்டைய பிடி பிடின்னு பிடிச்சாங்க.
ஆமா.
அம்மி போல சிலது வகை, குழவி போல சிலது வகை, பகட அச்சு போல சிலது வகை, பெட்டி போல சிலது வகை, சட்டி போல சிலது வகை.
சரி. குலவி போல சிலது. அடா அடா. ஆமா. அப்படி
அப்படியே மாவார பிடிச்சி ஔவையார் அம்மனுக்கு விரதம் இருக்கணுமே.
பெணஞ்சி. சரி.
ஏடி சுந்தராட்சி, ஔவையார் அம்மன் தான் எடுத்துட்டு வாடினா.
என்ன? ஆமா.
அப்படின்னா என்னதம்மான்னா, அட கெடுத்து புட்டி அடி பாதவத்தி, ஔவையார் அம்மனா என்னன்னு கேக்குறியடி.
வா, அது ஏன் கதையை கெடுத்து விட்டிய? அதானே.
ஏடி உன்னைய நம்பிலா நாங்க வீதனங்கையும் வெறுங்கையுமா வந்துட்டோமே.
என்ன? சும்மா வந்துட்டோமா கையாட்டி.
அப்ப இந்த ஆட்சிமாரெல்லாம் பார்த்தா சாமாதி சாமமாச்சு, இனிமே நம்ம போயிட்டு வர முடியுமா?
என்ன? சரி. வர முடியாது.
அதனால மாவாள் ஒரு பிள்ளையும் மஞ்சளையால் ஒரு பிள்ளையும் பிடிச்சு ஔவையார் அம்மனை போல உருவம் செய்து ஔவையார் அம்மனுடைய விரதத்தை முடித்தார்கள்.
பிடித்து. ஆமா.
முடித்தார்கள்.
அவரவர்கள் செய்த கொலக்கட்டைய அவங்க அவங்க எடுத்தாங்க, தனித்தனியா பிரிச்சாங்க.
சரி. ஆமா.
எடி சுந்தராட்சி, நல்லா கேட்டுக்கோடி, நாங்கெல்லாம் எங்க வீட்டுக்கு போறோம்.
என்னங்க? என்னக்கா? சரி.
காலையில ஔவையார் அம்மனுக்கு விரதம் இருந்த பூ, இந்த பூவு மாவு மாப்பிள்ளை மஞ்சப்பிள்ளை இது அத்தனையும் கொண்டு போய் சூரியன் உதயமாவதற்கு முன்னால, ஆதித்தம் முழிப்பதற்கு முன்னால கொண்டு போய் ஆத்துல கரைச்சிட்டு வந்துடணும்.
என்ன? சரி. ஆமா. மஞ்ச பிள்ளை, முன்னால, சரி, வந்துடணும் சுந்தராட்சி.
ஆடவர் முழிப்பதற்கு முன்னால், ஆதித்தன் உதயமாக முன்னால ஆத்தாங்கரையில கொண்டு கரைச்சிடணும், உறங்கிறாதடின்னு சொல்லிட்டு ஆட்சிமாரெல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஆமா, ஆத்துல கொண்டு. சரி.
இப்ப விடிய விடிய முழிச்சிருந்தால என்ன செஞ்சா, போனது கதவை ரெண்டையும் அடைச்சா, தாப்பால போட்டா, கொலக்கட்டையை தூக்கி அந்த வச்சா நல்ல
ஆமா. செக்கு புக்கு அடைச்சிட்டா. ஆமா. நல்ல முங்க சாப்பிட்டா, வயிறு முட்டை சாப்பிட்டா,
ஆமா. ஆக சாப்பிட்டது இவளுக்கு இருக்க முடியல, கண்ணு சொருகிட்டு சொருகிட்டு வருது.
அப்படியே சொக்குது சொக்குது.
இன்னும் விடியதுக்கு நேரம் இருக்க, கொஞ்ச நேரம் உறங்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சிடலாமேன்னு நினைச்சா உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டுன்னு சொன்ன மாதிரி மதிமயங்கி உறங்கினாள் இல்ல சுந்தராட்சி.
ஆமா. ஆமா. தொண்டருக்கும் வரும். சரி.
அங்க அருண உதயம் ஆகுதையா,
ஆமா. ஆகுதையா
ஆதித்தனோ கண் விழித்தான்.
ஐயா கண்ணீழித்தான்.
ஆண்களெல்லாம் நடமாட்டம் இருக்க பதறி முழித்த இந்த சுந்தராட்சி, இந்த கங்கை ஒன்றுதான், இந்த மங்கை ஒன்றுதானே என்று மாப்பிள்ளை மஞ்சப்பிள்ளை எடுத்தா ஒரு பாத்திரத்துல கரகரன்னு கரைச்சா அண்ணாந்து குடிச்சிட்டா.
ஆமா. ஆமையா. கட கட கடன்னு குடிச்சிட்டா.
ஆக இதை அருந்திய நாள் முதல்ல ஔவையார் அம்மனுக்கு படைச்சது இல்லையா?
சரி. ஆமா.
அவளோ அந்த மாதம் குழி மறந்தாள் சுந்தராட்சி பெண்கொடியா. ஐயா 3 மாத கற்போகமாக, 3 மாத கற்பமாக
கோகமாக ஐயா கற்போகமாக
சுந்தராட்சி இருப்பாளா.
கற்போகமாக
ஆக சுந்தராட்சி பெண்கொடியா நாவை உண்ட காரணத்தால் இந்த மாப்பிள்ளை மஞ்சப்பிள்ளைய உண்டா பாருங்க. அன்று முதல் குழி மறந்து கற்பமா இருக்கா.
என்னாச்சு? சூழா இருக்கா.
இவளுக்கே தெரியல, 3 மாசம் ஆயிடுது.
ஆமா. ஆமா.
அப்ப வீட்டு வேலைக்காரி பார்த்தா அவளுக்கு கொஞ்சம் நாடி பார்க்க தெரியும், மருத்துவம் தெரியும்.
என்ன? கை வைத்தியம் தெரியும்.
நம்ம எஜமானி அம்மா நாளுக்கு நாள் தள தளன்னு முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்க என்னன்னு கைய பிடிச்சு நாடிய பார்த்தா ரெட்ட நாடி அடுக்கி.
ஆமா, பல பலன்னு வாராள. சரி. ஒரு ரெட்ட நாடி அடிக்கி.
ஆக கண்டா, அம்மா நீங்க கர்ப்பமா எல்லாம் இருக்கேன்னா என்னடி சொல்ற?
என்ன? ஏன் சுந்தரா கதையை கெடுத்துட்டிய?
ஐயர் இல்லாத நேரத்துல இந்த ஆட்சி நான் கர்ப்பமானவனு தெரிஞ்சா இந்த ஊரு உலகம் எல்லாம் என்ன என்ன பேசும்?
ஆமா. ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பேசுவோம்?
ஏ வாதவத்தி எவ்வளவு நாள் பழகிட்டு இருந்தாளோ?
எவன் கூட பேசிக்கிட்டு இருந்தாலும்.
ஆமா, இவன் எப்ப போவான் அப்படின்னு எத்தனை நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாளோ அப்படின்னு ஊர் உலகமெல்லாம் ஏளனமா பேசுமே.
ஆமா, காத்திருந்தாளா என்ன குறை சொல்லி பேசுமே.
இந்த கற்பம் ஐயர் இருக்கும் போது வந்திருக்கப்படாதா?
அதான் ஐயா.
இல்லாத நேரத்தில் இந்த மாய கற்பம் என்று தெரிந்ததானா உலகமெல்லாம் வச பேசுமேன்னு பார்த்தேன்.
ஆமா ஆமா.
அப்ப இந்த வேலைக்காரி கருவை கலைக்க கருமருந்த கொடுத்து பார்க்க, அது 40 நாள் 50 நாள் கருனா கற்பம்னா கலைஞ்சிரும்.
சரி. ஆமா. சரி.
இது 3 மாதம் 90 நாள் ஆயிடுது, கரு கலையல.
90 நாளை இல்ல,
அது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே வருது.
வளர்த்து கொண்டே வருது.
அப்ப இந்த வேலைக்காரி பார்த்தா, எம்மா எம்மா எஜமானியம்மா, வீட்டுக்குள்ள உள்ள வேலையை ஃபுல்லா நீங்க பாருங்க, வெளியில போய் என்னென்ன வாங்கணுமோ அந்த வேலையை ஃபுல்லா நான் பார்த்துக்கிடுதேன்.
என்ன அம்மா? ஆமா, வீட்டுக்குள்ளே பாருங்க. ஆமா, வெளியே உள்ள வேலையெல்லாம்.
10 மாசம் வரைக்கும் நீங்க பத்திரமா வீட்டுக்குள்ள இருக்கணும்னா.
சரி.
அப்படி 10 மாதம் வரைக்கும் இருந்தா 10வது மாதத்துல அடிதோடியா வயர் வலித்தாள் இந்த சுந்தராட்டி அழகு குழந்தைகளை பெற்றெடுத்தார்.
ஆமா. ஆவையர் வலித்தே
அப்படி 2 நல்ல பெண் குழந்தை அங்கே இன்ப உடன் வந்து பறக்குதையா.
பெண் குழந்தை ஐயா பறக்குதையா
கொப்புளது அறுக்கலைய பிள்ளைகளை கொழுப்பாட்டி முழுகாட்டி எடுக்கலைய.
கலையா ஐயா எடுக்கலையா.
ஓல பாய் வேலை பட்டியில வச்சு 2 பிள்ளையும் வேலைக்காரி யாருக்கும் தெரியாம இந்த 2 பெண் பிள்ளைகளை எடுத்துட்டு வாரா.
அம்மா எடுத்துக்கொண்டு வர்ற
எங்க கொண்டு வாரா?
எங்கய்யா?
தும்பகத்தை விலகில சூழியத்த ஐயனுடைய வாசலிலே வந்து இந்த 2 பெண் பிள்ளைகளையும் மாவோட கொடியோட கொண்டு வந்து உசுர மரத்து மூட்டு அடிவாரத்துல ஆவாரம் குலைய ஒடிச்சு போட்டு 2 பொட்டை பிள்ளைகளையும் போட்டுட்டு இந்த வேலைக்காரி வந்துட்டா.
ஆமா. சரி. அம்மா கொண்டு வந்து ஆமா போட்டு விட்டு வீட்டுக்கு வந்துட்டா.
அப்படி 2 குழந்தைய அழுவுது.
சரி.
அப்படி குழந்தையினுடைய சத்தம் கேட்டு அது பக்கத்துல ஒரு பொண்ணான நாகப்புத்து, 5 தலை நாகமானது இந்த குழந்தையினுடைய சத்தத்தை கேட்டு யார் பிள்ளைன்னு ஞானத்தால் அறிந்து மேலே மரத்திலே இருக்கும் தேனை நாசியால் ஊதி தேனீக்களை எல்லாம் விரட்டி விட்டு வாளால தேனி எடுத்து 2 பிள்ளைகளுக்கும் கொடுத்து பாதுகாத்து வரும்போது ஐயா இப்படி இருக்கும் நேரம்
ஓ நாகமுத்து. அம்மா. சரி. உதி எடுத்து வரும்போது இருக்கும் நேரம்
என்ன என்ன நடந்துதானா? ஆலடியூர் ஏர்மாள் உறந்தல் நேரில
நடந்தோதானா தன்னதில
வாழ்ந்து வாழ பகடை அப்படி வாழ நல்ல பகடை என்றும் வாலி என்ற பெண்கொடியும் பசுக்கடையை காத்தல்லவோ பக்குவமா வாழ்ந்து வாரார். அந்த 1000 வீட்டு நம்பிமார்கள் பசுக்கடையை காவல் காத்து இந்த வால்பகடை வாழ்ந்து வாரான். அப்படி வாழ்ந்து வரும் நாளையில இந்த வாழ நல்ல பகடைக்கும் தான் வாலி என்ற பெண் கொடிக்கும் அங்க வெகு நாளா வெகுவரிடம் குழந்தை வந்து கிடைக்கலைய. அவளும் அழுது மகள் புலம்பினாள். எங்கனவா மன்னவரே பிள்ளை வந்து கிடைப்பதப்போ, என் பிள்ளை வந்து என் பெருங்கவதை தீர்வதப்போ. அப்படி என்னம்மா தாய்
பாசமுள்ள சொக்கப்பத்தான், பாசமுள்ள மாரிப்பா பக்ரிசாமி, இந்த ரெண்டையும் மட்டும் சொல்லணும்.
ஆக மதலை வந்து கிடைப்பதப்போ,
இப்போ அன்பு சொக்கப்பத்தான், அன்பு மாரிப்பத்தான், அன்பு ஐயப்பத்தான், இந்த மூணு பேரை கம்முன்னு சொல்லணும்.
பிள்ளை வந்து கிடைப்பதப்போ, அப்படியே குழந்தை வாரம் கிடைப்பதப்போ, என் குறைகள் எல்லாம் தீர்வதே மதலை வாரம் கிடைப்பதே, என் மனக்கவலை தீர்வதே என்று இந்த வாலி என்ற பெண்கொடியால் பிள்ளை இல்லாத கவலையால பெருங்கவலை கொண்டு அழுது புலம்புனான்.
ஆமா, ஒரே அழுது புலம்பிக்கிட்டு இருக்கான்.
அப்படி இருக்கும் தருணத்துல எங்க அன்புள்ள அத்தான் இசக்கி முத்து என்ற எங்க சொக்கப்பத்தான்
அதான். ஆமா,
ஏடி அம்மா வாலி
அம்மோ
தன்னல் தனிமையா வீட்டுல இருந்தேன்னு சொன்னா பிள்ளை இல்ல குழந்தை இல்லைன்னு தான் அழுது புலம்புவ.
ஒரே ஒப்பாரி தான் வச்சுக்கிட்டு இருப்பேன்.
அதனால நீ நாளையில இருந்து என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன என்ன செய்யணுங்க?
அதிகாலையில எழுந்தரிச்சு தும்பகத்தி விளை சூழியத்து ஐயனுடைய வாசல்ல சென்று ஆவரம் பட்டைகளெல்லாம் அறுத்து கொண்டு வந்து நம்ம குடிசல்ல போட்டுட்டு, எடி வாலி என்ன செய்யணும் தெரியுமா?
சரி, சென்று போட்டு விட்டு என்ன என்ன செய்யணும்?
சரியா 12 மணிக்கு, சரியா 12 மணிக்கு எனக்கு பசுக்கடைக்கு நீ சாப்பாடு கொண்டு வந்துடணும்.
சரி, 12 மணிக்கு கண்டிப்பா கொண்டு வந்துடணும்.
நாளையில இருந்து இதான் உனக்கு வேலைன்னா.
நாளையில இருந்து டியூட்டி தான்.
உடனே மறுநாள் காலையிலே அதிகாலை எழுந்தரித்து இந்த வாலியானவள் அந்த ஆவரம்பட்டை அறுப்பதற்கு பண்ண அறுவை எடுத்தா.
ஆமா. என்னய்யா? ஆமா
அதை கொண்டு வர்றதுக்கு ஒரு கிழிஞ்ச சாக்கு எடுத்துட்டா.
ஆமா, ஒரு கிழிஞ்ச சாக்கு.
ஏன் நல்ல சாக்கா எடுக்கப்படாதா?
நல்லது. இங்கே
அதானே இருக்கு.
எல்லாம் கிழிஞ்சுதான் கிடக்கு.
ஆமா, இல்லைனாலும் பட்ட
விலகிடுவா
ஆடு கண்டால் விலகிடுவாள், விலகிடுவார், விலகிடுவா.
விலகிடுவா விலகிடுவா விலகிடுவா.
அடுத்தவரோடு பேச மாட்டா,
பேச மாட்டா பேச மாட்டா
அடுத்தவரோடு பேச மாட்டா, பேச மாட்டா, பேச மாட்டா.
பேச மாட்டா பேச மாட்டா. அப்படியே அடுத்தவரோடு பேச மாட்டான் பேச மாட்டான் அடுத்தவரோடு பேச மாட்டான்.
அப்படி மாடு கண்டால் விலகிடுவாள், மனிதரோடு பேச மாட்டா.
மாடு கண்ட விலகிடுவா வந்தோடு பேச மாட்டான்
ஆடு கண்டால் விலகிடுவாள், அடுத்தவரோடு பேச மாட்டா.
பேச மாட்டான்.
வாலி இல்ல பெண் கோடியா ஏறெடுத்து பாராமல் எதிர்த்து மணி பேசாமல் தும்ப கத்தி விளையதில சூழியத்து வாசலில இந்த வாலி வார.
அடியாம் அம்மாமல் யாமல் இல வாசலில வர்ற.
அப்படி வாலி வருகின்ற போது காவலாக காத்திருந்த ஐந்தலை நாகமானது ஏறெடுத்து பார்க்க.
ஆமா ஆமா. சரி,
அப்படி ஏறெடுத்து பார்க்கும் போது இவ பிள்ளை இல்லாத பாதகத்தி, மதலை இல்லாத மாபாமி,
பார்க்கும்போது ஆமா ஆமா
இவளிடம் இந்த இரண்டு பெண் பிள்ளையும் ஒப்படைச்சோம்னு சொன்னா இந்த பிள்ளைய நல்லா பேணி பாதுகாத்து வளர்த்துருவா.
சரி. ஆமா.
இந்த நேரம் பார்க்க இந்த பிள்ளை அழமாட்டுக்க என்று இந்த ஐந்தலை நாகமானது என்ன செய்தது?
பிள்ளை என்ன செய்கிறது?
வாலை சுழட்டிடுமா, வாலை சுழட்டிடும், சுழட்டுமா, வாலை சுழட்டிடுமா, வாலை சுழட்டிடும், வாலை சுழட்டிடுமா, வலது தொடையதிலே அடித்திடுமா,
வாழை சுழட்டிடுமா. சுழட்டிடுமா சுழட்டிடுமா அடித்திடுமா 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 அடித்திடுமா.
வலது தொடையதிலே அடித்திடுமா, அடித்திடுமா.
அடித்திடுமா அடித்திடுமா.
அப்படி வலது தொடை தான் அடிக்க வலி பொறுக்க மாட்டாமல் இரண்டு குழந்தை இரண்டு அழுதிடுமா.
ஆமா. ஆமையா. ஆமா.
குழந்தை சத்தம் காதில் கட்டு ஓடி வர வாலி அவள் பிள்ளைய ரெண்டும் கண்டா பாருங்க, மெய் மறந்து போயிட்டா.
ஆமா. ஆமா. என்ன ஆயிடுது?
ஒருவேளை இந்த பிள்ளைய தவிக்க விட்டு தாய் அங்கு இங்கும் பக்கத்துல எங்க இருப்பாளோ என்று ஏறெடுத்து பார்க்கும் போது ஒருவரையும் காணாம இந்த தும்பகத்தி வாசலில சூழியத்த ஐயனே நமக்கு கொடுத்த பிள்ளையா இருக்கும்.
வாங்கோ. இருக்காளா? ஆமா. ஆமையா. இருக்கும்.
இந்த பிள்ளை லேசுப்பட்ட பிள்ளையா?
ஆமா.
இந்த பிள்ளைய அந்த பிள்ளைய லேசுப்பட்ட பிள்ளையா ஐயா? இந்த ரெண்டு பிள்ளைய நமக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கானே என்று வாலி என்ன செஞ்சா, ரெண்டு குழந்தையும் இடுப்புல இடது இடையில ஒரு பிள்ளையும் வலது இடையில ஒரு பிள்ளையும் வச்சா
அவங்கள இடுப்புல ஏத்துனா கீழே உள்ளது இறங்கிரும்.
ஆவாரம் மட்டைய அரு அருன்னு அறுத்து அதை ஒரு சாக்கு நிறைய வச்சு அதையும் தலையில வச்சிருக்கா.
சரி. ஆமா.
அப்படி பிள்ளைகளை கொண்டு வந்து தன்னுடைய குடிசையிலே தலையில இருக்க ஆயா ஆவாரம் மட்டையை கொண்டாந்து போட்டா.
கொண்டு வந்து போட்டா.
ரெண்டு பிள்ளைக்கு ரெண்டு தொட்டுல கட்டுனா.
கட்டினா.
ரெண்டு பிள்ளையும் கடத்தி ஆராட்டி ரோராட்டி பாராட்டிக்கிட்டு இருக்கா.
ஆமா.
அப்பம் படுக்கடையில் இருந்த பாவி இந்த வாழான பகடையாவன் பசி பொறுக்க மாட்டாமல்
பாவி ஆமல்
பதறி போட்டல்லவோ கண்கள் ரெண்டும் செவக்குதையா, அவனுக்கு கருமீசை துடிக்குதையா, கடும் கோபம் அது வருகுதையா.
ஐயா ஐயா ஐயா
அப்படி கோபத்தோடு இருந்த பாவி, ஏ கோபத்தோடு இருந்த பாவி வாழான பகடையாவும் அப்பேற்பட்ட வாழ பகட.
யாரு?
ஏன் அம்மா என்ன அடி பாத்தீங்களா?
எங்க அக்கா குருநாதர் ஐயப்ப தான்.
ஏ மச்சான் அடிக்க அடிய பாருமா,
என்ன
யாருக்கு கொஞ்சம் விலக சொல்லி ரெண்டு பேருக்கு அடிக்கணும், அப்படின்னா தான் முன்னாடி தெரியும்.
ஏ என்ன அடி,
என்ன அற?
ஏ
குருநாதா விலகுங்க, நாங்க அடிக்கிறத பார்க்கணும். மச்சான் கரெக்டா அடிக்கணும்.
சூப்பரு. நம்ம நீர் தான் கட்டா நொறிக்கணும்.
அதான் அதான் அற. என் கூட இப்ப யாரு இருக்கா தெரியுமா?
அப்படி இப்போ இந்த வாழ பகடையும் வாலியுமாக
ஐயப்பா தானோ
சரி.
கரெக்டா அடி.
கடுங்கோபத்தோட வந்த பாவி நேர கள்ளு சாராயம் எல்லாம் குடிச்சு கோபத்தோட வார.
இசையோட கலைஞர்டா.
கடும் கோபத்தோட வரோம்.
குடிசல் பக்கம் வரும்போது குழந்தை சத்தம் காதுல கேக்கு.